Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தொடர்பான வானிலை ஆய்வு படத்தோட தான் நம்ம இருக்கிறோம். ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது மண்டலமா வலுப்பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே வலுவிழந்து போயிடுச்சு. அதனால நேத்தையும் இன்னைக்கும் சரி மழைப்பொழிவு ரொம்ப அதிகமாக இல்லை. இப்போ புதுசா நாளைக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பெயரிடக்கூடிய அளவில் ஒரு புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஆய்வாளர்கள் கணித்திருக்கிறார்கள். ஆனா இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமா சென்னை வானிலை ஆய்வு மையமோ அல்லது தென்மண்டல வானிலை ஆய்வு மையமோ முழுமையா எதுவுமே சொல்லலை. இப்போ அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது அப்படின்றத மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய போக்கு அது நாளுக்கு நாள் எப்படி அதிகரிக்க போகிறது, அது மண்டலமாக மாறப் போகிறதா, ஆழ்ந்த காற்றழுத்த தா தாழ்வு மண்டலமாக மாறி அது புயலாக மாறுமா என்பதை நாம் இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நாளுக்கு நாள் நகர்ந்து ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை அளவுல இது விஜயவாடா பகுதியில் இது புயலாக கரையை கடக்கலாம் அப்படின்னு இந்த விண்டி மேப் வந்து சொல்லுது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக அதை சொல்லலை. தனியார் வானிலை ஆய்வாளர்கள்லாம் அது குறித்து ரொம்ப விவரமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இது செல்லக்கூடிய வழியை மாற்றி திரும்பினால் சென்னையில வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது புயலாக மாறி சென்னையை கடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கலாம். ஆனால் நல்ல வேளையா இப்போ வரைக்கும் அது மாதிரியான எந்த ஒரு சூழலும் இல்லை. இந்த சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து சென்னைக்கு அருகில வரும்போது, ஏன்னா இப்போ இது தெற்கு அந்தமான் பகுதியில தான் இருக்கு, சென்னையிலிருந்து வந்து ரொம்ப தூரம், தமிழ்நாட்டிலிருந்து மிக தொலைவில் தான் இருக்கு. ஆனா அருகில வர வர ஏற்கனவே வந்து ஃபெஞ்சல் புயல் வந்து நெல்லூர்ல கடந்து போயிடுச்சு. இப்போ இந்த சிஸ்டம் வந்து நெல்லூருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் நடுவில் விஜயவாடால கடப்பதற்காகத்தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சென்னைக்கு அருகில வரும்போது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இதை முழுமையா சனிக்கிழமை தான் வந்து கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இது குறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்மோடு தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்தர் அவர்கள் இணைகிறார். வணக்கம் ஹேமச்சந்தர், இந்த சிஸ்டம் என்ன சொல்லுது? அடுத்து வரக்கூடிய மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? இது புயலா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு அந்தமானை ஒட்டிய கடல் பகுதிகளில் தற்போது ஒரு வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி நிலவிட்டு இருக்கு. இந்த வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாளைய தினம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற இருக்கு. இந்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குல மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் முதல்ல நகர தொடங்கும்.
இதன் காரணமாக தமிழகத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பது இதன் நகர்வை பொறுத்து தான் அமையும். தற்போதைய நிலையில இந்த தாழ் தாழ்வு பகுதி வலுவடைந்து மேலும் வலுவடைந்து புயலாக வலுப்பெற்று நமக்கு ஆந்திர கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி ஆந்திர கடற்கரை நோக்கி நகர்ந்தால் எ- எவ்வளவுக்கு நமக்கு தமிழகத்துக்கு அருகே வருதோ அதை பொறுத்து மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த சூழல்ல தற்போது ஒன்று உறுதியா தெரியுது என்னன்னா, மத்திய மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல இந்த அஹ், உருவாகக்கூடிய சலனத்தினால எந்தவித தாக்கமும் இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா அடுத்த ஒரு வ- வரக்கூடிய நாட்கள்ல அவர்களுக்கு ஒரு மழை இடைவெளி கிடைப்பதற்கான சூழல் இருக்கு.
கண்டிப்பா. ஏற்கனவே இருந்த மழைப்பொழிவு அப்படின்றது வந்து இப்போ குறைஞ்சிருச்சு. அதோட அந்த சிஸ்டம் வந்து இப்போ வலுவிழந்துருச்சு அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. இப்போ வரக்கூடிய சிஸ்டம் வந்து ஆந்திராவை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இதுக்கு அடுத்ததா புயல்களை எதிர்பார்க்க முடியுமா? இல்லை இதுவே புயலா மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இதுவே புயலா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புயலா மாறும் பட்சத்துலதான் ஆந்திரா நோக்கி நகரும். இது புயலா மாறல, ஒரு தாழ்வு மண்டலம் இல்ல தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு வலு குறைந்து இருந்தா இது தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
ம்.
அது ஆனா அப்படி ஒரு ஆஹ், வலு குறைந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவா இருக்கு. இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. அப்படி புயலாக மாறும் பட்சத்துல பட்சத்துல தான் இது வந்து தமிழகத்தை விட்டு அகன்று ஆந்திரா நோக்கி நகரும். அதிலும் வந்து நமக்கு இதுல குறிப்பா பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப தெற்கு ஆந்திராவில் கரை கடந்தால் நமக்கு வடகோடி மாவட்டங்கள்ல மழைக்கு வ- சாத்தியக்கூறுகள் ஏற்படும். ஆஹ் அது மட்டும் நமக்கு இன்னும் ஒரு இரண்டு நாட்கள்ல இந்த தாழ்வு பகுதி உருவாக்கிய பிறகு இது வந்து தெற்கு ஆந்திராவில் கரையை கடக்குமா அல்லது மத்திய ஆந்திரா நோக்கி நகருமா என்பதை நம்ம உறுதிப்படுத்தலாம். எது எப்படியோ இந்த உருவாகக்கூடிய சலனத்தினால பாதிக்கும் அளவிற்கான ஒரு பெருமழையோ அல்லது பாதிக்கும் அளவிற்கான புயல் பாதிப்போ தமிழகத்திற்கு இருக்காது என்பது மட்டும் தற்போதைய நிலையில உறுதியா தெரியுது.
நன்றி ஹேமச்சந்தர். தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்தர் குறிப்பிட்டது போல இந்த சிஸ்டம் எப்போ வந்து சென்னைக்கு மிக அருகில வரும் அப்படின்றத வந்து இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் கணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.